என் பேர் இ சாந்தி. எனக்கு வந்து 60 ஏஜ் ஆகிருக்கு. நாங்கள் வந்து பத்ரப்பள்ளி வீட்டில் இருக்கோம். எனக்கு வந்து 5 வருஷமாக கேஸ்ட்ரிக் இருந்தது. என்னுடைய நான் இது ஒரு ஒரு தடவைக்கும் எனக்கு வந்து வயிறு எரிச்சல், அப்புறமா தொண்டையில் வந்து ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்கும். எதுனா காரம் சாப்பிட்ட பொழுது உடனே வயிறு வலிக்கும். ஒரு இடத்துல செட்டாக ஒரு இடத்துல ஆகாது. அப்போ என்ன செய்வேன்னா உடனே வயிறு வலித்து மோஷன் போகிற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருந்தேன். அதனால் எனக்கு ரொம்ப ரொம்பவும் இந்த கேஸ்ட்ரிக்கால் என்னால் முடியாது. 5 வருஷமாக கஷ்டப்பட்டு அங்கங்கே காமிச்சதில் எனக்கு வந்து கொஞ்சமும் நல்லா ஆகலை. டிவியில் RJR ஹாஸ்பிட்டலில் நான் வந்து பார்த்துருக்கும்போது எனக்கு போய் பார்த்து டாக்டர் பார்த்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கலான்னு வந்தேன். டாக்டர் காமிச்சு ஒரு மாதத்துக்கு எனக்கு வந்து நல்லா குணமடைஞ்சிருக்கு. அது வந்து என்ன வாமிட்டு, வயிறு எரிச்சல், அப்புறமா மோஷன் ப்ராப்ளம் இருந்தது, கேஸ்ட்ரிக் எல்லாம் எனக்கு ஒரு மாதத்துல எனக்கு பாதிக்கு பாதி எனக்கு ரொம்ப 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 கம்மியாயிருக்கு. RJR ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி எனக்கு.